வணக்கம் நண்பர்களே, பாரம்பரியமான சுவையான நாட்டு அவரைக்காய் நெய் துவட்டல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நாட்டு அவரைக்காய் 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. அந்த அவரைக்காயை தண்ணியில் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடணும். அதே போல் இன்னொரு தடவையும் தண்ணியில் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிட்டு அதில் ஓரமாக இருக்கிற காம்போட அந்த நாரோடு சேர்த்து அதை மட்டும் இழுத்து கட் பண்ணிக்கணும். ஒருவேளை அவரைக்காய் முழுசாக போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதை ரெண்டாக மட்டும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அவரைக்காவை ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் 4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்த பிறகு அந்த 2 பருப்புகளையும் ஒரு தட்டத்தில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறின பிறகு அந்த கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு 50 ml நெய்யை எடுத்து தயாராக வச்சுக்கணும். மீடியம் சைஸில் 10 பூண்டு பற்களை எடுத்து அதை தோல் உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு அதை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிற நெய்யில் பாதி நெய்யை ஊற்றிக்கணும். நெய் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற பூண்டு பற்களையும் ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பொடியை 8 டீஸ்பூன் அந்த நெய்யிலே போட்டு வணக்கணும். அந்த பொடியை தீயை விடாமல் வணக்கிட்டு உடனே மீதி நெய்யும் எடுத்து ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை எடுத்து அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறம் அந்த அவரைக்காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் மூணும் போட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடணும். இந்த மாதிரி வாணலிலேயே அவரைக்காவை வேக வச்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் காலத்தில் இப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க. நமக்கு இப்போது அவரைக்காய் பொறுமையாக இப்படி வெந்து வர்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து குக்கரில் போட்டு காய் வேகிற அளவுக்கு மட்டும் விசில் விட்டு இறக்கிக்கலாம். அடுப்புலேருந்து குக்கரை இறக்குன உடனே விசிலை உடனே நாமளே கையால் கொஞ்சமாக தூக்கி விட்டு விசில் பூரா அடங்கினோடனே அந்த வெயிட்டை கழட்டிட்டு குக்கரில் இருக்கிற அவரைக்காவை எடுத்து திருப்பி வாணலிலே போட்டு அதில் தண்ணி கீது கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி அந்த தண்ணி சுண்டுன பிறகு அடுப்புலேருந்து இறக்கி அந்த அவரைக்காவை வேற ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒருவேளை நம்ம வாணலிலே செய்கிறோம் அப்படின்னா அதில் அடிக்கடி தட்டை எடுத்துகிட்டு நாம் கிளறி கிளறி விடணும். அதுக்கு மேலே தண்ணி பத்தலை அப்படின்னா பார்த்து கொஞ்சம் தெளித்து தெளித்து அவரைக்காவை சரியான பதத்துக்கு வேக வச்சுக்கணும். அவரைக்காய் நல்லா வெந்து வந்த பிறகு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு அப்புறம் அடுப்புலேருந்து இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் காலத்தில் செஞ்சிட்டு வந்த இந்த அவரைக்காய் நெய் துவட்டல் சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா மிக மிக சுவையாக இருக்கும். ஆறுன சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அவரைக்காய் நெய் துவட்டலுக்கு அவரைக்காவை முழுசாக தான் போடணும். ஆனால் நம்ம தேவைக்கு நமக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த அவரைக்காவை கரெக்டாக ரெண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த அவரைக்காய் நெய் துவட்டலை செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே போல் இந்த பாரம்பரியமான அவரைக்காய் நெய் துவட்டல் பொரியலை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நம்ம வீடியோக்கள் எப்பப்போ வருதுன்னு உங்களால் சுலபமாக தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.